Welcome to my channel small business ideas. இது சிறு மற்றும் குறுந்தொழில்கள் பற்றிய தகவல்கள் தெரிந்து கொள்ளும் இடம். நான் வந்து போன வீடியோலேயே சொல்லியிருக்கேன், சிறு தொழிலை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று உற்பத்தி செய்து அதை வெளியில் ஒரு லாபத்திற்கு விற்பது. இன்னொன்று ஹோல்சேலர்கிட்டேருந்து வாங்கி நம்ம ரீட்டைலர் நம்மளே ஒரு கடையை போட்டு வியாபாரம் பண்ணுறது. இந்த மாதிரி ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். அந்த வகையில் நம்ம ஒரு சற்று வித்தியாசமான ஒரு சிறு தொழிலை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது ஏற்றம் தரும் ஏணி வியாபாரம். ஏணி வியாபாரம் அதாவது பல்வேறு வகையான ஏணிகள் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஏணிகள் எப்படி வாங்கி விற்க முடியும் என்பதை பற்றி இந்த காணொலியை நம்ம பார்ப்போம். கட்டுமான துறை பார்த்தீங்கன்னா இப்போ வேகமாக வளர்ந்துக்கிட்டே வருது. சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, கட்டடங்கள் கட்டுவது, வீடுகள் கட்டுவது, இதெல்லாம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே வருகிறது. அதனால வந்து ஏணிகளின் உபயோகம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தேவை வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ அனைத்து வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஏணியினோட பயன்பாடும் இருக்கு. தேவையான பொருட்களை நம்ம வந்து பயன்பாட்டில் வச்சுக்கிட்டு தேவையற்ற அல்லது குறைந்த உபயோகமுடைய பொருட்களெல்லாம் நம்ம மேலே ரேக்கில் வச்சுருவோம். பெரும்பாலும் எப்போ தேவையோ அதை நம்ம வந்து ஒரு ஸ்டூல் போட்டு நம்ம எடுத்துப்போம். சில சமயம் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருந்தால் நம்ம வந்து எடுக்கிறது கடினம். அந்த சமயத்தில் இந்த ஏணி இருந்தது தான் நமக்கு வசதியாக இருக்கும். அதனால் வீடுகளுக்கும் இந்த ஏணியினுடைய தேவை இருக்கத்தான் செய்கிறது. இந்த ஏணி எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏணி பெரும்பாலும் வந்து உலோகங்களில் தயாரிக்கிறாங்க. அது நம்ம சிறு வயதில் வந்து மரத்தால் ஏணிகளும் கயிற்றினால் செய்யப்பட்ட ஏணிகளையும் தான் நம்ம அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் சமீப காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உலோகத்தில் தயாரிக்கிறது, அலுமினியம், அப்புறம் வந்து ஃபைபர் கிளாஸு, இது மாதிரி பல்வேறு வகையான அந்த மெட்டீரியல்ஸ்லாம் பயன்படுத்தி ஏணிகளை பல்வேறு வகையாக தயாரிக்கிறாங்க. இதில் வந்து எது நமக்கு அதிகமான தேவை இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கி வியாபாரம் செய்யலாம். ஏணியினோட விலைன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரை இருக்குது. அதுக்கு மேலேயும் இருக்குது. அது வந்து பயன்பாட்டை பொறுத்து இருக்குது. ஒரு 1-2 இடங்கள்ல தான் இந்த சக்கரம் வைத்த நகரும் ஏணிகள் அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைகளுக்கு இந்த மாதிரி பிக்சரில் காட்டப்பட்ட அந்த அலுமினியம் ஏணிகளை போதுமானது. கன்ஸ்ட்ரக்ஷன்னா அந்த மர ஏணிகள் பயன்படுத்துவாங்க. இதற்கு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா அதிகம் தேவை கிடையாது. எப்பவுமே ஹோல்சேல் டு ரீட்டைல் பண்ணும்போது முதலீடு அதிகம் தேவைப்படாது. உற்பத்தி செய்யும் போதும் ஒரு ஃபேக்ட்ரி செட்டப்பு மினிமம் ஒரு 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம வந்து முதலீடு தேவைப்படும். அதை தவிர நிறைய லைசன்ஸ் எல்லாமும் இருக்குது. இதுக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது. சின்ன கடை பொருள் தேவையான எதுவும் அதை மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டால் போதும். முதலீடு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 இருந்தால் போதும். ஒரு 150 சதுரடி கடை, அதாவது மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதியாக இருந்தால் நல்லது. அதே மாதிரி நீங்கள் LADDERS, அதாவது இந்த ஏணிகள் வந்து மொத்தமாக ஹோல்சேல் விற்பனை செய்ய இடத்திலிருந்து தேவையான அந்த அளவுக்கு நம்ம அதை வாங்கிக்கணும். எந்தெந்த வகையான ஏணிகள் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு ஆர்டர் போட்டுட்டீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு உத்தேசமான கணக்கு தான் அது. ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 4 ஏணிகள் நம்ம விற்பனை பண்ணால் கூட 10% லாபம். அதாவது 4 ஏணி 5000 ரூபான்னு வச்சுக்குவோம், இல்லை 16,000 ரூபாய் அந்த மாதிரி வச்சுக்கிட்டா கூட நாலு ஏணி, ஒரு ஏணி 4000 ரூபான்னா 15,000 20,000 ரூபா வரைக்கும் நம்ம வியாபாரம். அதில் ஒரு 10% லாபம்னா கூட ஒரு 2000 ரூபா வரைக்கும் கிடைக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் மாதம் வந்து ஒரு 50,000 ரூபாய் வரை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்ல சிறு தொழிலாக இந்த ஏணி வியாபாரம் பார்க்கப்படுகிறது. இன்னும் பல அரிய தகவல்களுடன் அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.